அடிப்படை வசதிகள் மனித வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக இருக்கின்ற போதிலும் நாட்டின் பல கிராமங்கள் எவ்வித அடிப்படை வசதிகளும் அற்ற நிலையில் உள்ளமை கவலைக்குரிய விடயமாகும்.
அம்பாறை மாவட்டத்தில் உள்ள இவ்வாறானதொரு கிராமம் தொடர்பான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் என்று ஆராய்கிறது. அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன்வெளி பிரதேச சபைக்குட்பட்ட சவளக்கடை ஏழாம் கிராமம் மிகவும் பழமை வாய்ந்ததொரு கிராமமாகும். அசாதாரண சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்த இக்கிராம மக்கள் மீண்டும் அக்கிராமத்தில் தற்போது மீள குடியேறியுள்ளனர். இவ்வாறு மீள்குடியேறியுள்ள சவளக்கடை ஏழாம் கிராம மக்கள் எவ்விதமான அடிப்படை வசதிகளும் அற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். குடிநீர், போக்குவரத்து போன்ற வசதிகள் அற்ற நிலையில் வாழும் இக்கிராம மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
இங்கே வந்து ஒரு சிறிய ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு வருத்தம் வந்தால், வருத்தங்கள் வந்தால், நோய்கள் வந்தால் கிட்ட இங்கே ஆஸ்பத்திரி இல்லை. கல்மைக்கு அஞ்சு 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 கிலோமீட்டர் தூரம் போகணும். அதேபடி நான் வந்து ஒரு பஸ் கூட போக்குவரத்து சுற்றி வீதி சுற்றி ஊர் ஊரை சுற்றி வாரத்துக்கு ஒரு பஸ் இல்லை.
மிச்சம் தண்ணி கஷ்டம். எட்டாம் மாதம், ஒன்பதாம் மாதம், பத்தாம் மாதம் எல்லாம் நாங்கள் சில நேரம் காசு கொடுத்து தண்ணி எடுத்து பாவிக்கக்கூடியதாக இருக்கிற நிலைமையில இருக்குது. ஆறு நாலாம் மாதம், மூணாம் மாதம், முதலாம் மாதம் எல்லாம் கிணத்துல தண்ணி எடுத்து பாவிக்கிறோம் நாங்கள்.
இங்கு குடிநீரை பெறுவதற்கான கிணறு ஒன்றும் நீர் தாங்கியொன்றும் அமைக்கப்பட்டுள்ள போதிலும் கிணற்றிலிருந்து பெறப்படும் நீர் உவர்ப்பு தன்மை கொண்டதாக காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். விவசாயத்தை தமது ஜீவனோபாயமாக கொண்டுள்ள இந்த மக்கள் தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் வழியின்றி அல்லலூறுகின்றனர். சீரான வீதிகள் மற்றும் போக்குவரத்து வசதிகளின்மையால் தொழிலுக்கு செல்வோர் மாத்திரமன்றி பாடசாலை மாணவர்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என மூதாதையோர் தெரிவித்துள்ள போதிலும் இக்கிராமத்தில் உள்ள கோயில் சேதமடைந்து புனரமைக்கப்படாத நிலையில் காணப்படுகிறது.
தற்போது இந்த கோயில் வந்து இன்னும் கிட்டத்தட்ட நாங்கள் பிறந்த ஒரு முப்பது வருடங்களாகுது. இதுவரைக்கும் எங்கள் ஊரில் ஒரு கட்டட அமைப்பில் இந்த ஒரு கோயிலும் இல்லை. எவருமே வந்து எந்த உதவியுமே செய்வதில்லை.
பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் அவை நகரங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதன் காரணம் என்ன?